எல்லாம் கவர் வழக்கறிஞர் நாடார் பாண்டியனார் மக்கள் இயக்கம் தூத்துக்குடி மாவட்டம் இன்று தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூர கொலையானது எந்த அளவிலும் யாராலும் வந்து நியாயம் சொல்ல முடியாது அதற்கு ஈடாக எந்த ஒரு தொகையை கொடுத்தும் ஈடுகூட்ட முடியாத ஒரு பெரும் குற்றத்தையும் பெரும் கொடுமையும் தமிழகத்தில் அரங்கேறியிருக்கிறது ஏதோ சாமானியர்களுக்கு மத்தியிலே சண்டைகள் நிகழ்ந்து ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டு மரணம் ஏற்பட்டால் அதை கலவரம் என்றோ சண்டை என்றோ இங்கே முறையிட்டு விடலாம் மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசும் அரசிற்கு கீழ் செயல்படக்கூடிய காவல்துறையும் காவல்துறையால் இந்த கொடூரக் கொலையை ஒருபோதும் நாம் சாதாரணமாக விட முடியாது கடந்த நான்கு நாட்களில் தமிழகம் முழுவதும் பெரும் பரவலாக பேசப்படுகின்ற வழக்கிலே இருபத்தி எட்டாம் தேதி நிகிதா என்ற பெண்மணியை தமிழகத்துக்கு வெளிப்படையாக காண்பிக்கப்பட்டு இன்றைய நாள் முதல் தமிழகம் எங்கும் அவர் சுற்றி கொண்டே இருக்கிறார் இந்த கொலைக்கு காரணமான நிகிதாவே இதுவரை தமிழக அரசு ஏன் கைது செய்யவில்லை நேற்றைய தினம் கூட வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிகிதாவும் தாயாரும் வந்து ஒரு தேநீர் கடையில் டீ எறிந்தி கொண்டிருப்பதாகவும் அதை பார்த்து பொதுமக்கள் வந்து நூறுக்கு கால் பண்ணி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அங்குள்ள உள்ள எஸ்பி அட்டன் பண்ண காவலர்கள் வந்து ரெண்டு மணி நேரமாக அவங்களை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவங்கள வந்து உடனே விடுவிச்சிருங்க வேண்டான்னு சொல்லி உத்தரவு வருது இவ்வளவு ப்ரெஷருக்கு அப்புறமும் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த நிகிதாவையும் அவங்க அம்மா அவருடைய தாயாரையும் வந்து விடுவிக்கக்கூடிய சொல்லி மேலும் ஒரு காவல்துறையிலேருந்து ஒரு ஃபோன் வந்து விடுவிச்சிருக்காங்க பொதுமக்களாக முன் வந்து பிடிச்சி கொடுக்கறதுக்கு முன் வந்தாலும் கூட அதை ஏற்காமல் இருக்கிறாங்க ஏன் சிபிஐ வழக்கு விசாரிக்கட்டும் அது எந்த குற்றமும் இல்லை குறையும் இல்லை அதை ஏற்றுக்கிடுறோம் அதே நேரத்தில் சிபிஐ விசாரிக்கிறதுக்கு முன்பாக தமிழக அரசின் கையில் இருந்த வழக்கு மூன்று நாட்கள் இருந்தது மூன்று நாட்களிலே ஒரு சாதாரண குற்றவாளி எங்கேயாவது ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னா அவனை காணும் கேவலம் ஒரு சம்மன் அனுப்பி ஒருத்தரை வந்து நீங்கள் வீட்டுக்கு வர சொல்லி காவல்துறை சொல்கிறீங்கன்னா காலையில் சொன்னவன் ஜாயங்காலம் வரலைன்னா சிடிஆர் போடுறீங்க யாராட்ட பேசுனீங்க யாராட்ட தொடர்பில் இருந்தீங்கன்னு உடனடியாக எல்லாத்தையும் பதிவு பதிவு செய்து வழக்கை விரைந்து முடிக்கக்கூடிய இந்த காவல்துறை கடந்த நான்கு லாக்க நான்கு நாட்களாக அந்த நிகிதா என்பவருடன் பேசிய உயர் அதிகாரியின் சிடிஆர் இப்போ வரை இப்போ வரையும் உங்களால் ட்ரேஸ் பண்ண முடியலைன்னா உண்மையிலேயே காவல்துறையின் தனது தான் நம்ம பார்க்க முடியுது இங்கே வந்தவங்க எல்லாருமே அஞ்சலி செலுத்துகிறோம் அதில் மாட்டுக்கிறது கிடையாது தம்பியோட ஆன்மா வந்து நல்ல முறையில் சாந்தி அடங்கிறத வேண்டிக்கிறோம் அதே நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நலத்திட்டம் வந்து எந்த அளவுலும் அவரை வந்து உயிர்ப்பிக்காது அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு ஆதரவு தராது ஏன் அவன் நீங்கள் உயிரோடு இருந்தால் அவனோட வயசு இருபத்தி ஏழு வயசு அன்பது ஐம்பது வயதுக்குள்ளே அவன் லட்சங்களையும் கோடியும் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல அந்த பையன் வந்திருப்பான் இன்றைக்கி ஏழ்மையில் இருக்கலாம் ஆனால் நீங்கள் மாதிரி இப்போது இங்கே வந்து நல்ல கலவரங்களை விசாரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக திமுக கட்சியை சேர்ந்த சில பேரூராட்சி தலைவர்கள் பேர் சொல்கிறாங்க அவங்க எல்லாம் வந்து நாளைக்கு உன்னோடய பையன் இங்கே தான் இருக்கணும் நீ உடனே வந்து இங்கே வந்து பாடியை வாங்கிருங்க எதுக்கு பிரச்சனை வரக்கூடிய அமைப்புகளும் சங்கங்களும் ஜாதி தலைவர்கள்லாம் வந்து இன்னிக்கிடுவான் நாளைக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே இப்போ இன்னமும் எங்களுக்கு அதை வந்து இப்பவும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஏன் இதை கூட வந்து ஏன் வந்து தமிழக அரசு முன்னெடுத்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு நடந்த பிறகு அந்த குற்றத்தை கூட உறுதிப்படுத்துவதற்குடான பாதுகாப்பை ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உங்களால் கொடுக்க முடியல காவல்துறை செய்து அதே தவிர தான் கட்சிக்காரர்களும் பேரூராட்சி தலைவர்களும் இங்கே வந்து நீ வாங்கிட்டு போயிலன்னா இன்னொரு மகனுக்கு என்ன ஆகும்னு சொல்லி கேட்குறீங்கன்னா இதை விட ஒரு பெரிய கொடுமை அந்த குடும்பத்துக்கு எதுவுமே கிடையாது இப்படி அடிக்கடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் நீங்கள் காவல்துறையும் தமிழக அரசும் சேர்ந்து எவ்வளவோ குற்றங்களை மறைச்சிட்டே இருக்கீங்க ஏதோ இந்த கேஸை பொறுத்தவரையில் ஹைகோர்ட்டில் இருந்து ஐயா எஸ் எம் சுப்ரமணியன் அவர்களை வந்து சுமோட்டாவை அந்த வழக்கு எடுத்து விசாரிக்க போய் இவ்வளவு ஆதாயங்களும் ஆதாரங்களும் நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஏடிஎஸ்வி சுமாரன் என்பவர் வந்து சாகுப்பையில வந்து அழுட்டு போகிறான்னு சொல்லி மீடியா ஃபுல்லாக பேசுகிறோம் இப்போ இப்போ வரைக்கும் அந்த ஏடிஎஸ்வி சுமாரன் விசாரணை ஏதாவது நடந்திருக்கதா அவர் எட்டு போன ஆதாரங்களை எதாவது நம்ம பேசியிருக்கிறோமா எதுவுமே கிடையாது இங்கே வந்திருக்கிறோம் அஞ்சலி செலுத்துகிறோம் ஒரு அஞ்சு நாள் கழிச்சி இது கடந்து போயிடும் அடுத்து ஒரு ஹியரிங் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு வரும்போது இங்கே கொடுக்கப்பட்ட சாட்சியங்கள் அனைத்தும் கலைக்கப்படும் இதுக்கு உறுதுணையாக இங்கே உள்ள அரசியல் கட்சிகளும் இருப்பாங்க இங்கே வந்துட்டு போன சில நிர்வாகிகளும் இருப்பாங்க இதில் மாற்றுக்கிறதே கிடையாது இப்போ இதே ஊரில் வீடியோ எடுத்ததாக சொல்லப்பட்ட அந்த பையனுக்கு வந்து நேற்று பிஎஸ்ஓ கொடுத்துருக்காங்க ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க ஏன் அந்த பையனோட உயிருக்கு வந்து ஆபத்து வர தான் செய்யும் இவரை பாரி வெளியே சொல்ல தயக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு இருக்கிறாங்க ஆனால் சொன்னால் தான் வேலை உண்டு நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வந்த பயந்து தான் இங்கே மேலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு இப்போ சாத்தாங்குளம் சம்பவத்துக்கு அப்புறம் கடைசி நாலு வருஷத்தில் மட்டும் இருபத்தி நாலு லாக் அப்ட் நடந்திருக்கு வெளியே தெரிய ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஒன்று சாத்தாங்குளமும் இப்போ வந்து இப்போ நடந்து அஜித் அஜி தம்பி தோரம் மரணமும் இதை தவிர எந்த இடத்துலையும் லாகஅப்டத்துக்கு நீதி கிடைக்கலானோ அவங்களெல்லாம் ஏதாவது குற்றப்பின்னணி வாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ சமூக அரசியல் கட்சிகளை வச்சு வந்து வந்து மூடி மறைச்சிருப்பாங்க இப்போ ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா இங்கே ஒரு பிரச்சனை நடந்துருச்சு டிபார்ட்மெண்ட்டாக நடந்துருச்சுன்னா உங்களை அதை பேசி சமரசம் செய்வதற்கும் அதை மூடி மறைப்பதற்கும் வந்து அவங்களுக்கு கூட்டணி இருக்கக்கூடியவங்களை ஆளை பயன்படுத்தி உடனே ஸ்கிப் பண்ணுறதுக்கு என்ன வேலை உண்டோ ஒழிய ஆதாரங்களை சேர்த்து கொடுக்கணும் வழக்கில் நீதி வாங்கி எண்ணத்தில் எந்த அந்த அரசு இப்போ வரைக்கும் முறை போட அரசு கொடுத்த நிலம் கொடுத்துருக்காங்க வேலை கொடுத்துருக்காங்க சொல்றாங்க வேலை என்ன வேலை ஆவில கொடுத்தா ஒரு வேலையாது அந்த வேலையை வச்சு நீ குடும்பம் நடத்திட முடியுமா ஒரு தற்காலிக வேலையை பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு கிராமப்புறம் மாதிரி இருக்கு இதுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம் மூணு பட்டா மூணு செட்ல பட்டா கொடுத்துருக்கீங்க இதை வச்சு அந்த குடும்பம் என்ன வாழ்ந்துட முடியும் எல்லாம் கண்துடப்பு தான் அந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நேரத்தில் இருந்து பார்த்தா உறுப்பினர் சேர்க்கை முமுறைப்படுத்தணும்னு சொல்லி வீட்டு வீட்டுக்கு திராவிட கட்சிக்கு போகிறீங்க எந்த கட்சி திராவிட கட்சியும் அதிமுக எல்லாரும் அப்படித்தான் இருக்குங்க ஏன் எடப்பாடி வர முடியாத அவரால் ஏன் ஸ்டாலினால் வர முடியாதா மக்கள் ஓட்டு கேட்டு இதே ஊருக்கு வருவாங்கல்ல ஒரு சாமானியனோட பிரச்சனைக்காக யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க அதை துடைப்பதற்காக தான் சார்ந்த சமூகத்திலேருந்தே நிறைய பேர் வந்து கட்சியில் இருக்காங்க நாராடு சமுதாயம் சார்ந்த எத்தனையோ தலைவர்களும் எத்தனையோ அமைச்சர் பெருமக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க யாராருங்க வந்து ஆறுதல் சொன்னாங்கன்னு தெரியாது ஏதோ ஒன்று ரெண்டு சங்கங்கள் வரக்கூடியவங்களையும் வந்து அவங்கள வந்து வேறு நெருக்கடிக்கு உள்ளாக்குறது இந்த நெருக்கடிகள்லாம் கலந்து தான் களத்தில் இருக்கக்கூடிய உண்மையான சில சங்கங்கள்லாம் இருக்காங்க அதேமாரி ஊடகங்களுக்கு வந்து ஒரு நன் கடைசி ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன் நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் அந்த ஆதாரங்கள் அளிக்காமலும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க விஷயத்தையும் செய்ய முடியும் மெயினாக திருப்புவனம் பகுதிகளுக்கு உங்களுக்கு தெரியும் எப்படி எப்படிலாம் காவல்துறை ஆதாரங்கள் அளிப்பாங்க கூட்டு போனவன எப்படிலாம் எழுதி வாங்குவாங்க மிரட்டு வாங்குங்க எல்லா சிஸ்டமேட்டிக்கும் உங்களுக்கு தெரியும் தயவு செஞ்சு இந்த இங்கே சாட்சியங்கள் அளிக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுத்து இந்த கேஸில் வந்து நீதியை பெற்றுத்தருவதற்கு முழு ஒத்துழைப்பையும் ஊடகங்கள் வந்து கடைசி வரைக்கும் கொடுக்கணும் வேண்டி உரையை முடித்துக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் சீனினாரார் பாண்டியனார் மக்கள் இயக்கம் தூத்துக்குடி